ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். பொதுவாக ஒவ்வொரு ராசிகளிலுமே ஒரு குறிப்பிட்ட ராசியை உடையவங்க ஒரு வீட்டில் வந்து இருப்பாங்க. இப்போ ஒரு ஃபேமிலியில் நாலு பேர் இருக்காங்க அப்படின்னா நாலு பேர்த்துக்கும் நாலு விதமான ராசிகள், நட்சத்திரத்தில் மாறுபாடு அப்படின்னு நிறைய விஷயங்கள் மாறுபாடு இருக்கும். அப்படி பார்க்கையில் உங்களுடைய வீட்டில் யாராவது ரிஷபராசிக்காரங்க இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவு உங்களுக்கானது தாங்க, முழுமையாக பாருங்கள். ஏன்னா அடுத்து வரக்கூடிய இருபது நாட்கள், இந்த ஆகஸ்ட் மாதத்தில் அடுத்து வரக்கூடிய இருபது நாட்களில் கிருஷ்ண ஜெயந்தி நடைபெற இருக்குது. அந்த கிருஷ்ணனுடைய அருளாசியின் மூலமாக கிருஷ்ண பரமான் உங்களுக்கு என்ன சொல்கிறாரு அப்படின்றத பார்க்கலாம். ஒவ்வொரு கடவுளுக்குமே ஒவ்வொரு மாதம் உரிதானதாக இருக்கும், அல்லது ஒவ்வொரு நாள் நட்சத்திரம், இதில் ஏதாவது ஒன்று உரிதானதாக தான் இருக்கும். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா இந்த ஆகஸ்ட் மாதத்தில் கிருஷ்ண பரமான் அவதரித்த ஒரு நாளானது வந்திருக்கு. ஸோ அதை தான் நம்ம கோகுலாஷ்டமி அப்படின்னு ரொம்ப ரொம்ப சிறப்போடு வந்து அழைக்கிறோம். பெரும்பாலும் அஷ்டமி நாளை வந்து நல்ல நாள் கிடையாது, நல்ல காரியங்கள் செய்யக்கூடாது, ஆரம்பமாகக்கூடாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் இந்த கிருஷ்ண பரமாத்மாவே அந்த அஷ்டமியில தாங்க அவதரித்திருக்காரு. ஸோ அப்படிப்பட்ட சிறப்புமிக்க கோகுலாஷ்டமி வரக்கூடிய இந்த மாதத்தில் என்னென்ன மாற்றங்களானது ரிஷபராசினியர்களுக்கு வந்து ஏற்பட இருக்கு அப்படின்றத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய எட்டாவது மாதமாக இருக்கக்கூடியது ஆகஸ்ட் மாதம். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் பல கிரகங்களுடைய சேர்க்கைகளானது நடைபெற இருக்கு. மேலும் பார்த்தீங்கன்னா பல கிரகங்கள் பயிற்சியும் ஆக போகிறாங்க. கிருஷ்ணருடைய அருளை வந்து பெற்றிருக்கக்கூடிய ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த அடுத்த இருபது நாட்கள் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோங்க. அடுத்த இருபது நாட்களுக்குள்ளே ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களில் ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி அன்னைக்கு கடகத்தில் புதன் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. அதைத் தொடர்ந்து ஆகஸ்ட் பதினேழாம் தேதி அன்று ராசிகளின் தலைவன்னு சொல்லக்கூடிய கிரகங்களின் தலைவனாக இருக்கக்கூடிய சூரியன் சிம்மராசியில நுழையிறாரு. அதாவது ஆவணி மாதத்தினுடைய தொடக்கமானது அன்றுதான். ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று அன்னைக்கு சுக்கிர பகவான் கடகராசியில பயிற்சியாகிறாரு. ஸோ அது வரைக்குமே சுக்கிரனும் குருவும் இணைந்து மிதுனத்துல வந்து ஆட்சி பெற்று வலம் வர போறாங்க. ஆகஸ்ட் முப்பது அன்னைக்கு சிம்மராசியில புதன் நுழையிறாருங்க. ஸோ இந்த மாதிரி கிரகங்களுடைய பெயர்ச்சிகளானது இந்த ஆகஸ்ட் மாதத்துல ஏற்பட இருக்கு. அதாவது அடுத்து வரக்கூடிய இருபது நாட்களுக்குள்ள இந்த கிரகங்களுடைய பயிற்சிகள் எல்லாமே இருக்கு. ஸோ அடுத்து வரக்கூடிய இருபது நாட்களும் பார்த்தீங்கன்னா இந்த கிரகங்களுடைய அடிப்படையில தான் பலன்களானது கிடைக்க போகுது. அந்த வரிசையில் ரிஷபராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்றத பார்த்துடலாம். இந்த ரிஷபராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா கலையில அதிகமாக ஆர்வம் கொண்டவங்க.
ரொம்ப வந்து தன்னை வந்து கவர்ச்சிகரமாக காட்டிக்கணும், தன்னை அழகுபடுத்திக்கணும் அப்படின்றதுல ரொம்ப ஆர்வம் இருக்கும். ஏன்னா சுக்கிரன் இவங்களுக்கு ராசி அதிபதி இல்லையா? சுக்கிரன் கலைகளுக்கெல்லாம் அதிபதியாக இருக்கக்கூடியவர். பெரும்பாலும் அழகு, ஆடம்பரம், செல்வாக்கு அப்படின்னு வாழணும்னு நினைக்கக்கூடியவங்கள ரிஷபராசிக்காரங்களும் ஒருவர். இவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா பணப்புழக்கம் கொஞ்சம் எப்போதுமே இருந்துகிட்டே தான் இருக்கும். சுக்கிரன் அப்படிப்பட்ட ஒரு கிரகம். ஸோ இவர் ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரங்களுக்கு அடுத்து வரக்கூடிய இந்த இருபது நாட்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாகவே இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அதிகமான நன்மைகள் உங்களுக்கு வந்து இப்போ வந்து கிடைக்க போகுதுங்க. ஸோ வேலையாக இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், எந்த விஷயமா இருந்தாலுமே இந்த டைமில் உங்களுக்கு அதிகமாக அதற்காக பயணங்கள் போகிற மாதிரி இருக்கும். ஏதாவது ஒரு காரணமாக ஒரு வேலை விஷயமா அடிக்கடி நீங்கள் வெளியில் போகிற மாதிரி இருக்கும். வேறு ஏதாவது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அது சார்ந்த விஷயங்களுக்காக நீங்கள் அடிக்கடி வெளியில் போகிற மாதிரி இருக்கும். குடும்பத்துக்காக நிறைய விஷயங்களை செய்கிறதுக்காக நீங்கள் அடிக்கடி வெளியில் போகிற மாதிரி இருக்கும். ஸோ இது மாதிரி நிறைய பயணங்கள் இந்த டைமில் இருக்குது. பயணங்கள் உங்களுக்கு வந்து அலைச்சலை கொடுத்தாலுமே கூட அதனால் நீங்கள் எந்த வகையிலுமே வந்து பாதிப்படைய போகிறது கிடையாது. ஏன்னா இந்த பயணங்கள் முழுவதுமே உங்களுக்கு அதிகமாக நன்மைகளை மட்டும்தாங்க கொடுக்க போகுது. ஸோ நீங்கள் பயப்படாமல் வந்து செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் நீண்ட நாட்களாக நீண்ட காலமாக எந்த விஷயத்தை நீங்கள் இன்னும் செய்யாமல் அப்புறம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு தேக்கி வச்சுக்கிட்டே இருக்கீங்களோ அப்படிப்பட்ட ஒரு விஷயம் இப்போ வந்து முடிக்க போகிறீங்க. ஸோ கடந்த வேலைகளை எல்லாத்தையும் இப்போ நீங்கள் முடிக்கக்கூடிய நேரம் வந்துருச்சுங்க. அதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும், கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க. இல்லை ரொம்ப நாளாக நீங்கள் செய்யணும் செய்யணும்னு நினச்சிக்கிட்டே இருப்பீங்க, செய்ய முடியாமல் தட்டி போய்கிட்டே இருக்கும். அதுக்குன்னு ஒரு நேரம் காலம் வரணும் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு நேரம் தான் உங்களுக்கு வந்துருச்சு. ஸோ ஆகஸ்ட் மாதத்தினுடைய அடுத்த இருபது நாட்களுக்குள்ள ரொம்ப நாளாக செய்யணும்னு நினச்ச விஷயத்த ரிஷபராசிக்காரங்க செய்ய போகிறீங்க. இது இல்லாமல் வேலை செய்யக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய ரிஷபராசி நேயர்களுக்கெல்லாம் வேலையை சிறப்பாக வந்து செஞ்சு முடிக்க முடியுங்க. இப்படி ஒரு வேலை உங்கள்கிட்ட கொடுக்கும் பொழுது அந்த வேலையை நீங்கள் சிறப்பாக செய்யும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள்கிட்ட உங்களுக்கு நல்ல ஒரு பேர் கிடைக்கும், ஒரு புகழ் கிடைக்கும், அவங்களுடைய ஆதரவு இருக்கும், அவங்களுடைய முழுமையான நம்பிக்கைக்குரிய ஒரு நபராக நீங்கள் வந்து காணப்படுவீங்க. ஸோ அவங்களுடைய ஆதரவாளராக நீங்கள் மாறிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே வந்து சிறப்பாக மாறிடும். எதிர்பார்த்த வேலைகளை எல்லாமே சரியாக வந்து முடிக்க முடியும். இதனால் உங்களுக்கு புதுசாக வருமானம் கிடைக்கும், நல்ல ஒரு இன்க்ரிமெண்ட் கிடைக்கும், இல்லைன்னா வேலையில் கூட ஒரு மாற்றம் வந்து கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ரிஷபராசிக்காரங்களுக்கு நடக்க இருக்குது. அதுவும் குறிப்பாக மார்க்கெட்டிங் துறையில் இருக்கக்கூடியவங்களாம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக வந்து செயல்படுவீங்க. எந்த ப்ராடக்டாக இருந்தாலும் உங்களால் ஈஸியாக அதை வந்து சேல் பண்ண முடியும். அந்த அளவுக்கு இந்த டைமில் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு இருக்குது. மேலும் இந்த ஆகஸ்ட் மாதத்தினோட அடுத்து வரக்கூடிய இருபது நாட்களில் கண்டிப்பாக உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் அலட்சியமாக இருந்துடாதீங்க. ஏன்னா நம்ம எல்லாத்தையுமே செய்யணும் அப்படின்னா நமக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியதுன்னா நம்முடைய உடல் தான். ஸோ அந்த உடல் எப்போதுமே நமக்கு சிறப்பாக இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும். அதில் சோர்வோ அல்லது எந்த விதமான பாதிப்புகளோ இருக்கக்கூடாது. அதை மட்டும் நீங்கள் தெளிவாக பார்த்துக்கோங்க. ரிஷபராசிக்காரர்களில் கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் இருக்கீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நீங்கள் விரும்பிய இலக்கை நிச்சயமாக அடைய முடியும். ஸோ நீங்கள் ஒரு டார்கெட் வச்சுருப்பீங்க இல்லையா, இந்த டைம் மேக்ஸில் நம்ம வந்து சண்டம் அடிச்சிடணும் அப்படின்னு, அந்த மாதிரியான விஷயத்தெல்லாம் செய்ய முடியுங்க. முயற்சி பண்ணுங்கள். அது இல்லாமல் நீங்கள் ரொம்ப நாளாகவே நினச்சிட்ருப்பீங்க, இந்த ஒரு விஷயத்தை நம்ம அச்சீவ் பண்ணி ஆகணும், பெற்றோர்களுடைய அன்பு க பாசம் கிடைக்கணும், அவங்கள்ட்ட நம்ம ஒரு பேர் எடுக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய விஷயங்களை எதிர்பார்த்துட்ருப்பீங்க. ஸோ அது எல்லாமே உங்களுக்கு இந்த டைமில் வந்து கிடைக்கும். அதெல்லாம் உங்களால் கண்டிப்பாக செய்ய முடியும். அதுவும் தொழில் செய்யணும்னு நினைக்கக்கூடிய ரிஷபராசிக்காரங்களாம் அது தொடர்பான முயற்சிகளை எடுங்க. நிச்சயமாக உங்களால் அதை வந்து செயல்படுத்த முடியும். அதில் நிறைய முன்னேற்றத்தையும் நீங்கள் பார்க்க முடியும். வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கும் அப்படிதாங்க. வியாபாரம்லாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் பயப்படாதீங்க. ஒருவேளை ஏற்கனவே செய்துட்ருக்கக்கூடிய வியாபாரமாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், அதை விரிவாக்கம் பண்ணணும், இன்னும் நிறைய பெருசு பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அதையும் இந்த டைமில் நீங்கள் செய்யலாம். அதுக்கும் உங்களுக்கு நல்ல வாய்ப்பெலாம் வந்து கிடைக்கும். ஒருவேளை வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணும், வெளிநாட்டு முயற்சிகள் எதுவும் இருக்குது, வெளிநாட்டில் வேலை செய்துட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா அவங்களும் நல்லாவே இருப்பாங்க. கவலைப்படாதீங்க. ரிஷபராசியுடைய நேயர்கள் எங்கே இருந்தாலும் இந்த ஆகஸ்ட்டில் அடுத்து வரக்கூடிய இருபது நாட்கள் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருப்பீங்க. வெளியில் வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் அவங்களாம் நல்லாவே இருப்பாங்க. முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு டைமிங்காக இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் முக்கியமாக பார்க்கப்படக்கூடியதுன்னா திருமண வாழ்க்கை தான். அதாவது ரொம்பவே கஷ்டப்பட்டு வேலை செய்து நல்ல ஒரு பொருளாதாரத்தை மேம்படுத்தி பணம் சம்பாரித்து நல்லா படித்து இதெல்லாம் என்னத்துக்காக போகுது? நம்மளுடைய இல்லறம் சிறப்பாக இருக்கணும். இல்லறம் நல்லா இல்லை அப்படின்னா பட்ட கஷ்டம் எல்லாமே வீணாக போயிடும். ஏன்னா ஒரு மனிதனுக்கு பெரும்பான்மையான நிம்மதி கொடுக்கக்கூடிய இடம்னா அது குடும்பம் தான். அந்த குடும்பத்தில் அன்பு இருக்கணும், பாசம் இருக்கணும், சண்டை சச்சரவுகள் இல்லாமல் ஒரு அமைதி இருக்கணும். வீட்டுக்கு வந்தால் ஒரு நல்ல ஒரு மைண்டில் வந்து ரிலாக்ஸேஷன் கிடைக்கணும். ஸோ இதுக்காக மட்டும்தான் நம்ம வந்து கஷ்டப்படுறோம். அப்படிப்பட்ட நிலையில் இந்த டைமில் ரிஷபராசிக்காரங்க ரொம்ப ரொம்ப ஒரு லக்கியான ஒரு பர்சன் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா கடைசியாக வரக்கூடிய இந்த இருபது நாட்களில் உங்களுடைய குடும்பத்தில் நல்ல ஒரு அன்பானது இருக்கும், அமைதி கிடைக்கும், பரஸ்பர அன்பு அதிகரிக்கும், கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை நல்லாயிருக்கும், பிள்ளைங்க உங்கள்கிட்ட ரொம்ப வந்து சந்தோஷமாக இருப்பாங்க. ஸோ அவங்களோட நீங்கள் நிறைய நேரத்தை செலவீடு செய்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். இப்படி நிறைய விஷயங்களை உங்களுக்கு சொல்லிகிட்டே போகலாம். ஸோ இது எல்லாமே இந்த டைமில் வந்து உங்களுக்கு நடக்க போகுது. பெரும்பாலும் நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் அத்தனையுமே இந்த ஆகஸ்ட் மாதத்தினுடைய இறுதியிலே நீங்கள் வந்து பார்த்துடுவீங்க. கடன் வாங்கியிருக்கீங்க, அந்த கடனை அடைக்க முடியுமா? கண்டிப்பாக முடியுங்க. முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு இந்த வருடமே வந்து நல்லா தான் இருக்குது. ஆனாலுமே கூட சின்ன சின்ன விஷயங்களில் மட்டும் கவனத்தை விட்டுறாதீங்க. குறிப்பாக ஆரோக்கியம்தான். ஏன்னா ஆரோக்கியத்தில் நிறைய பாதிப்புகள் இருக்குது. எல்லாம் நல்லா இருந்தாலும் ஆரோக்கியம் கொஞ்சம் வீக்காக தான் இருக்குது. ஸோ அதில் நீங்கள் என்ன பண்ணணும்னா முழுமையான கவனத்தை வந்து செலுத்தணும். எதுக்காகவும் அதன் மீது அலட்சியத்தை வந்து காட்டவே கூடாது. ஸோ என்ன கடன் இருந்தாலும் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் உங்களுடைய உடலில் ஒரு பாதிப்பு இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா கண்டிப்பாக அதை வந்து சீக்கிரமாகவே சரி பண்ணுறதுக்கு பாருங்கள். ஏன்னா அதை சரி பண்ணாதான் உங்களுக்கு எல்லாமே வந்து நல்லபடியாக நடக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த பதிவு கண்டிப்பாக ரிஷபராசி நேயர்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்கள் வீட்டில் வேறு யாரும் ரிஷபராசிக்காரங்க இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் அவங்களோட இந்த பதிவை ஷேர் பண்ணிக்கோங்க.
கூடவே இந்த நாட்கள் உங்களுக்கு இன்னும் சிறப்பாக இருக்க கண்டிப்பாக முருகப்பெருமான் வழிபாடுகள் தொடர்ந்து செய்யுங்க. ரொம்ப நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். ஸோ முருகன் மீது நம்பிக்கை இருக்குது அப்படின்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் ஓம் முருகா போற்றி போற்றி அப்படின்ற மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த ஒரு விஷயத்தை தொடர்ந்து செய்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்களானது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க.